இதம்மா நம்ம வீடு.
வாங்கிப்பாங்கல்ல?
வாங்கிக்குவாங்க. சீனு, சீனு.
என்ன சீனு சீனுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டா? என்ன அது நடக்கிற சீனுக்கு?
யார்ப்பா இது வேலை காட்சியா?
வேலை காட்சியாவா? ஏ தீஞ்ச கடையா, யாரு வேலை காட்சின்ற?
என்னப்பா அந்த அம்மா என்ன இப்படி திட்டுது?
அந்த அம்மா என் பையனோட பொண்டாட்டி.
பையனோட பொண்டாட்டினா அப்போ உன் மருமவா?
ஆமா ஆமா, கஜா பேரு.
சரி சொல்லு சொல்லு.
கஜா, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன முக்கியமான விஷயம்? என்ன எங்கன்னா ஊர் மேல உதவாங்கனே என்ன?
இப்படி எல்லாம் பேசாத மத்தவங்க முன்னால.
சும்மா சீன் போடாத மாமா, என்ன விஷயம் சொல்லு.
நான் சொல்றேங்க, Y83 mobile.
என்ன அந்த மொபைலுக்கு?
எங்க கஷ்டத்துக்காக விற்க போறேங்க. ஒரு 1500 ரூபாய் கொடுத்தா கொடுத்துருவோங்க நாங்க.
வெறும் 1500 ரூபாய்க்கு டச் போனா?
ஆமாமா, கஷ்டத்துக்கோசம் குடுக்குறோமா, கடை கடை சாத்திட்டு போறாங்கம்மா.
கடையா? என்ன கடை?
ஹாஸ்பிட்டல் தான் கடன்றான். டேய் ஹாஸ்பிட்டல் தானே?
ஆமா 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 ஆமா.
கஜா வாங்கிக்கோ.
மாமா திருட்டு போன் கிருட்டு போன் எதுவும் இல்லையே?
அம்மா சந்தேகப்படுறியா? அப்பெல்லாம் வாங்காதம்மா, நாங்கெல்லாம் ஜென்டில்மேனு. இவரு டீ கடை நண்பரு.
இவரோட நண்பரா? அதான் நம்ப முடிய மாட்டேங்குது.
கெஜா, யார் வெளியா?
வா, இங்க ஒரு முக்கியமான விஷயம். செல்போனு ஒரு 1500 ரூபாய்க்கு வருதாயா?
1500 செல்போன் என்னடி சொல்ற?
பிரதர் காட்டுங்க போனை.
இங்க பாருங்க, 3 கேமரா, பிளாஸ் லைட் கூட எரியும்.
அட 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 அட, சூப்பரா இருக்குது போனு. வெறும் 1500 ரூபாவா?
ரொம்ப கஷ்டத்துக்கோசம் குடுக்குறோங்க. வாங்க போனா 15,000 ரூபாய் இது.
ஐயோ நிறைய பண்ணலாம்.
என்ன பண்ணலாம் கேட்டு இருப்போம் வாங்க.
சீனு, நான் தான் கூட்டின்னு வந்தேன், எனக்கு பின்னால கவனிக்கணும்.
அதெல்லாம் கவனிக்கிறேன்பா, அவங்க முன்னாலே கேட்டு இருப்ப.
அப்புறம் கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா?
மாமா நீ கவலைப்படாத, இன்னைக்கு உனக்கு வீட்லயே சோறு போடுறேன், செலவுக்கும் காசு கொடுக்குறேன்.
ஏங்க நாங்க சீக்கிரம் போனோங்க, பைசா கொடுத்தீங்கன்னா செல்லு குடுத்துட்டு போயிடுவோம்.
யோ குடிய ஒரு 1500 ரூபாய்.
ஆனா செல்லு நான் தான் யூஸ் பண்ணுவேன்.
என்னது செல்லு எனக்கு தான், நானே யூஸ் பண்ணுவேன்.
அப்ப நான் கொடுக்க மாட்டேன்.
யோ குடியா, பகலெல்லாம் நான் யூஸ் பண்ண, நைட்டெல்லாம் யூஸ் பண்ணுனா?
நைட்டெல்லாம் யூஸ் பண்ணா அப்ப நான் எப்போ தூங்குறது?
பகல்ல தூங்கிட.
கரெக்டு சீனு, நீ பகல்ல தூங்கிடு, நைட்டு போடணுண்டு.
அப்ப வேலைக்கு யார் போறது? உங்களுக்கு சோறு யார் போடுறது?
அதுவும் கரெக்ட் தான். கஜா, நீ ஒன்றா மாத்திக்கிறியா?
சரி, வெடிகாலம் 6ல இருந்து 6:15 வரைக்கும் அவர் நோண்டா, அதுக்கப்புறம் நான் நோண்டுறேன்.
இதுவும் கரெக்டாக தாங்குது. நீங்க என்னப்பா சொல்றீங்க?
ஆமா கரெக்டா தான் இருக்குது.
ஆமா ஆமா, கரெக்ட் தான் இருக்கு.
என்ன கரெக்டாகுது? கால் நாள் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுமா?
யோ குடியா, சும்மா பேசுங்க. இந்தாங்க. ஐ செல்லு கேமரா எல்லாம் சூப்பரா இருக்குது.
தேங்க்ஸ்மா.
ஓகே, தேங்க்ஸ்மா.
என்ன அவ்வளவு பாஸ்டா ஓட்டாங்க?
டேய் முதல்ல செல்லு குர்ரி.
சூப்பரா இருக்குதுல்ல செல்லு?
சூப்பரா இருக்குதா? என்ன இது ஆன்லேயே இருக்குது?
ஆன் பண்ணி வச்சிருப்பாங்க, அதான் ஆன்ல இருக்குது.
ஆன் பண்ணி வச்சுப்பாங்க. ஏய் இது ஒண்ணுமே டச் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
டச் ஒர்க் ஆக மாட்டேதா? கொஞ்சம் காமி. என்ன இது வேலை செய்ய மாட்டேன்.
என்னடி பண்ண?
என்னம்மா உடச்சிட்ட?
உடச்சிட்டேனா? யோ, இது செல்ல இல்ல, இரும்பு பாக்ஸ் பழகுது.
ஐயோ ஐயோ, நல்லா இருந்தது உடச்சிட்ட.
மாமா, கோவத்தை கிளப்பி இருக்காது. இது செல்லே இல்ல, வெறும் டப்பா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. கடிச்சு போய் போடு, கை செலவு காசு கொடு.
யோ, பாத்தியா உங்க அப்பனை?
எப்பா, இது டம்மி போனுப்பா.
அவங்க நல்ல பிரிண்ட் ஆச்சு, அவங்க ஏமாத்த மாட்டாங்களே.
யோ, உங்க அப்பனால பாரு, நான் எத்தனை வாட்டி ஏமாறுறேன்.
நீ இந்த செல்லை வச்சு பகலெல்லாம் நோண்டு, நான் நைட்டெல்லாம் நோண்டுறேன்னா.
இந்த செல்ல வச்சு நான் நோண்டணும்.
ஆமா.
உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏய், என்ன அடிக்கிற?
போச்சு, காசு போச்சு, 1500 ரூபாய் போச்சு.
ஐயோ, எனக்கு கொடுக்க வேண்டிய காசு சோறு.
சொட்ட மண்டியோ.
என்னம்மா செல்போனை தூக்கி போட்ட?
இல்ல, நீ போலியா? போயா.
அம்மா.
சே, ஏமாறதே பொழப்பா போச்சே.
நீ பகலா நீ யூஸ் பண்ணுமா, நைட் நான் யூஸ் பண்றேன்.
உன்னை.